ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சாஃப்டான குழிப்பணியாரம் ரெசிபி, அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சட்டுன்னு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது செய்யறதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் வந்து அரை கப் வந்து ரவை, இது வறுத்ததாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, அதோட வந்து அரை கப் வந்து கோதுமை மாவு. எந்த கிண்ண அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே இதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதோட வந்து அரை கப்பு வந்து மைதா மாவையும் எடுத்துக்காச்சு. மைதா விருப்பம் இல்லைன்னா ஒரு கப்பு கோதுமாவாக எடுத்துக்கோங்க. அதோட வந்து சுகர் வந்து சீனி வந்து ஒரு அரை கப்பு. இது எல்லாமே வந்து ஒரே அளவாக இருக்கட்டும். இப்போ இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 3/4 கப்பு சீனி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டராக வச்சுருக்கிறேன். கை பொழுக்கிற சூடு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரு கிண்ணம் ஊற்றிக்கிட்டேன். மறுபடியும் ஒரு 1/4 கிண்ணம் ஊற்றிக்கிட்டேன். 1.25 கிண்ணம் ஊற்றிட்டு இப்போ கலந்துக்கிறேன். கலந்துட்ட பின்னாடி இப்போ மாவு கட்டியாக இருக்கு இல்லையா, ஸோ ஒன்றா ஒரு அரை கிண்ணம் ஊற்றிக்கிட்டேன். வந்து 1.75 கிண்ணம் வந்துச்சு. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது குட்டீஸ் எப்போ ஸ்கூல் விட்டு வரவன்னா நம்ம வந்து எதாவது செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. வந்து குட்டீஸ் மட்டும் இல்லை பெரியவங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம குழிப்பணியார கல்லில் செய்கிறனால. இது ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுக்கலாம். அதோட வந்து என்ன செய்யலான்னா ஒரு சின்ன பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரே அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து குட்டி குட்டியாக தேங்காவை பீசஸ் மாதிரி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி வறுத்துக்கரலாம். இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நடுவில் வந்து அந்த நம்ம குழிப்பணியாரம் சாப்பிட விட நடுவில் வரவங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உங்களுக்கு இந்த தேங்காய் வந்து இது மாதிரி பீசஸ் போட விருப்பம் இல்லைன்னா தேங்காய் துருவலாகவும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு 15 நிமிஷம் கழிச்சுட்டு என்ன செய்யலான்னா இப்படி மாவு இது மாதிரி ஊறிடுச்சு. அதோட இப்போ நம்ம தேங்காய் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா நெய்யெலாம், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா ஏலக்காய் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வெது வெதுப்பான தண்ணி ஊற்றுனதுனால ஓரளவுக்கு நல்லா வந்து ரவெல்லாம் நல்லா வந்து ஊறிடும். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது மாதிரி கன்சிஸ்டன்சி கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு எப்பவும் போல் நம்ம குழிப்பணியாரக்கல்லில் ஊற்றுனோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியான வெர்ஷனாக இருக்கும். ஸோ நம்ம இது மாதிரி நல்லா கலந்துட்டு குழிப்பணியாரக்கல்லில் ஊற்றிக்கிறலாமா.
இது மாதிரி குட்டி கரண்டி வச்சு எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ குழிப்பணியார கல்லில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிட்டு ஃப்ளேமை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கல்லில் ஊற்றிக்கலாம். நிரம்ப நிரம்ப ஊற்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது முக்கால் பாகத்துக்கு வர்ற வரைக்கும் ஊற்றினா போதும். மாவு இது மாதிரி இருந்தால் தான் சாஃப்டாக இருக்கும். மாவு இதை விட கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஊற்றிட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வெந்துடும், மேலே பபிள்ஸ் மாதிரி வந்துடும். அதுக்கடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஸ்பூன் வச்சு, குட்டி ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே நேரத்தில் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து குழிப்பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு அரைச்சி பண்ணுவோம், இல்லாட்டிக்கு வந்து இட்லி மாவு பேட்டரில் பண்ணலாம், இல்லை கோதுமை மாவில் செய்வோம். இது மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி செய்யவோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பண்ணின ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு, அதோடு நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 20 பணியாரம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாவில். அதே மாதிரி நான் இன்னொரு இடியும் ஊற்றிக்கிட்டேன். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.